அழகானதொரு கழுதையை முல்லா பயணத்திற்காக வைத்திருந்தார். மாலையில் அதை பராமரித்த பிறகு இரவு வீட்டிற்கு பின்பக்கமாக கட்டிவிடுவார். வந்து நிம்மதியாக தூங்கி விடுவார். அன்றும் அப்படிதான் செய்துவிட்டு தூங்க போனார். அடுத்த நாள் காலையில் முல்லாவின் மனைவி போய் பார்த்தபோது அங்கே முல்லாவின் கழுதையை காணவில்லை. அலறி அடித்து ஓடி வந்து படபடப்போடு மனைவி சொன்னபோது நிம்மதி பெருமூச்சு விட்டபடி இப்படி சொன்னாராம் முல்லா படுக்கையை விட்டு எழுந்திருக்காமலேயே. என்ன, கழுதை காணாம போச்சா? அப்படியா, நான் தப்பிச்சேன். கழுதை காணாம போகும்போது நான் மட்டும் அதன் மேல பயணம் செஞ்சிருந்தா இந்நேரம் நானும் இல்லவா காணாம போயிருப்பேன். இப்படி சொல்லிவிட்டு தூக்கத்தை தொடர்ந்தாராம் அந்த முல்லா. இந்த முல்லா விரைவில் ஒரு புத்தம் புதிய கழுதை ஒன்றை வாங்கி கொண்டார். அது கொஞ்சம் முசுடு முரடு, அவ்வப்போது தன் வேலையை காட்டிவிடும். ஒரு நாள் அதன் மேல் ஏறி முல்லா சந்தைக்கு போன போது அதன் முரட்டு முசுடு வேலையை காட்டிவிட்டது. தலை தெறிக்க அந்த தெருவிலே ஓட ஆரம்பித்து விட்டது. சந்தை பாதையை விலகி வேறு எங்கோ ஓடிக்கொண்டிருந்தது. எந்த சூழலிலும் கீழே விழுந்து விடாமல் முல்லா கழுதையின் கழுத்தை கச்சிதமாக பிடித்து கொண்டார். பாய்ந்தோடி வந்த கழுதை மேல் இருந்த முல்லாவை பார்த்து அந்த நேரம் பார்த்து அவரது நண்பர் அவசர அவசரமாக கேட்டார், முல்லா முல்லா, இவ்வளவு வேகமாக எந்த ஊருக்கு நீங்கள் போய்க் கொண்டிருக்கிறீர்கள்? அதற்கு கழுதை மேல் பறந்து கொண்டிருந்த முல்லா கத்தினாராம், எனக்கென்ன தெரியும் எந்த ஊருக்கு போகிறது என்று, இந்த கழுதையை கேளுங்கள், கழுதைக்குத்தான் தெரியும், அதை கேட்டே தெரிந்து கொள்ளுங்கள். உண்மைதான், கழுதையின் நோக்கம் கழுதைக்குத்தானே தெரியும். உன்னை யாரோ ஒருவர் இயக்குகிறார் என்றால் அது கடவுளாக மட்டுமே இருக்கட்டும். கால ஓட்டத்தோடு கலந்து பயணிப்பவர் காலாவதியாகி விடுவதில்லை. ஓடும் வாழ்க்கை குதிரையை அடக்கிவிடு, முடியவில்லையா அடங்கிவிடு. வாழ்க்கை ஓட்டத்தில் வெற்றி பெறும் வரை தன்னம்பிக்கை அவசியம். வெற்றி பெற்ற பிறகு தன்னடக்கம் அவசியம். உனது பாதையை தேடிக்கொள்ளும் தண்ணீராக நீ இரு, அடுத்தவர் பாதையை தடுக்கும் பாறாங்கல்லாய் இருந்து விடாதே. தனியாக பயணப்படவும் தயாராக இருங்கள். உங்களுடன் தொடங்கும் பலர் நீங்கள் முடிக்கும் போது உங்களோடு இருக்க மாட்டார்கள். உனக்காக ஒருவர் வாழ்ந்தார் என்பதை விட உன்னால் ஒருவர் வாழ்ந்தார் என்பதை சிறப்பு. அஞ்சியும் வாழாதே, கெஞ்சியும் வாழாதே, உனக்கான ஓட்டத்தை ஓடிக்கொண்டே இரு. ஒவ்வொரு வலியும் ஒவ்வொரு பாடத்தை தருகிறது, ஒவ்வொரு பாடமும் ஒவ்வொரு வலிமையை தருகிறது.
உன் வாழ்க்கை பாதையில் பழி சொல்ல தெரிந்த யாரும் உனக்கு வழி சொல்ல போவதில்லை, மறவாதே. எனவே சுமக்கும் வரைதான் பாரம், சுமந்து விடுங்கள். கடக்கும் வரைதான் தூரம், கடந்து விடுங்கள். நீ நடந்து போகையில் செருப்புக்குள் சிக்கிய கல்லும் மனசுக்குள் சிக்கிய கவலையும் உறுத்தி கொண்டேதான் இருக்கும், நீ உதறி தள்ளாத வரை.